கால்வாய்க்குள் தலைகுப்புற கவிழ்ந்து கிடக்கும் சொகுசு கார். கொட்டும் மழையில் நடந்த பரிதாப சம்பவம். கோவை மாவட்டத்துல கடந்த 2 நாட்களா கனமழை பெய்து வரும் நிலையில திருச்சியில இருந்து கேரள மாநிலத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் சொகுசு காரை ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. அப்போதான் உப்பிலிப்பாளையம் பகுதியில வந்துட்டு இருந்த போது எதிர்பாராத விதமா முன் சென்று கொண்டிருந்த ஆட்டோ மேல மோதி கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் இருந்த கழிவுநீர் கால்வாயில கவிழ்ந்ததா சொல்லப்படுது. தலைக்குப்புற கவிழ்ந்த கார்ல இருந்து வெளிவர முடியாம தவித்த ஓட்டுநர் மணிகண்டனை தீயணைப்பு துறையினர் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து காரை மீட்கும் பணி நடந்து வரும் நிலையில விபத்துக்கான காரணம் குறித்து சிங்காநல்லூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. தற்போது விபத்து குறித்த காட்சிகள் இணையத்துல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.